ஐந்து குடையவர் ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது இறையருளால் சகல சௌபாகியமும் கிடைக்கிறது. அடுத்ததாக ஏழாம் இடத்தை, அந்த ஐந்தாம் இடத்துல யார் இருக்கா? யார் இருக்கா? யோகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த கடகராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்திலேயே ஒரு ஃப்ளாட்டு புக் பண்ணியிருப்பீங்க, ஒரு லேண்டு புக் பண்ணியிருப்பீங்க, வீடு வாசல் கார் புக் பண்ணியிருப்பீங்க. செவ்வாயுடைய அனுகிரக சிறப்பு மணியே செவ்வாய் தேவே, இந்த செவ்வாயுடைய அனுகிரகத்தாலே பூமி லாபங்கள்லாம் புக் பண்ணியிருப்பீங்க. சார், இன்னைக்கு மிக அருகிலே, கன்னியாகுமரிக்கு மிக அருகிலே, தூத்துக்குடிக்கு மிக அருகிலே, ஆறுமுகன் ஏரியிலே எங்கேயோ ஒன்று ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஒரு இடம், அவ்வளோதான். சார் இங்கே தான் வாங்கணும் சட்டம் இருக்கா சார்? எனக்கு பிடிச்ச இடத்துல தான் நான் வாங்குவேன், நான் எங்கே வேணால் வாங்குவேன். மொத்தத்தில் பூமி லாபம் வாங்கணும், அவ்வளோதான் இல்லையா? ஸோ அப்போ அதை உங்களுக்கு கொடுத்து விடுவார் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. கடவுள் ஏன் இதெல்லாம் வச்சுருக்கார் ஸ்பெக்கு? ஒவ்வொருத்தர் ஒரு யானைக்கு ஒரு கரும்பு காடே பத்தாது, ஒரு எறும்புக்கு ஒரு கரும்பு ஒரு ஒரு சர்க்கரை துகள் போதும். அப்பவே சக்திக்கு ஏற்ற மாதிரி இடம், அவ்வளோதான்.